ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. சரி, காலையில் மதியம் சாப்பாடு செஞ்சுக்கலான்ட்டு காலையில் பாப்பா புட்டு கேட்டிருந்தாங்க. கொலா புட்டு செய்யலான்ட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாவு பச்சரிசி மாவு இருந்தது. அப்புறம் அதை போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு சுடு தண்ணி வச்சு மாவு புட்டு பாத்திரத்துக்கு நல்லா உதுத்து விட்டு பிணைஞ்சிட்டு அதை பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சாச்சு. அப்புறம் இதுக்கு வந்து நாட்டு சக்கரை, அப்புறம் வந்து ஏலக்காய், நெய் விட்டு நம்ம வெந்ததுக்கப்புறம் கலந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை இல்லை, வெல்லம் தான் இருந்துச்சு. தீபத்தப்போ பாயாசம் வைக்கலான்னு வாங்கின வெல்லம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி அதையவே திருவி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மாவு வெந்துருச்சு. அப்புறம் அதையும் எடுத்துகிட்டு தேங்காய், நாட்டு சக்கரை, நெய் கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இது. அப்புறம் அதை ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க எடுத்துகிட்டு வர சொல்லி. அப்படின்னா அதனால் அதை எடுத்துகிட்டு இருந்தோம். அதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பழைய ஃபோட்டோலாம் அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. அவள் வாங்கின சர்டிஃபிகேட்டு, சின்ன பிள்ளையில எடுத்த ஃபோட்டோ எல்லாம் எடுத்து அதையெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்கூல் ஃபோட்டோ, டென்த்து படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ, டுவெல்த்து படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ, அதையெல்லாம் எடுத்து அப்படி பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஃப்ளாஷ்பேக் ஞாபகம்.